இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் எபேசியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த அதிகாரத்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ஆரம்பிக்கின்ற பொழுது, நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி பரிசுத்தவான்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையின் அனுபவம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அவர் சொல்லுகின்ற பொழுது, வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள். உபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது பரிசுத்தவான்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு வாழ்க்கை, கறை திரையற்ற ஒரு வாழ்க்கை நம்மிடத்திலே காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் நமக்குள்ளே பரிசுத்தவான்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையின் அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? அல்லது இங்கே நாம் ஏற்கனவே வாசித்தபடி நான் பரிசுத்தத்தை கெடுக்கிற அனுபவத்தை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறோமே என்றால் நான் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கிறவர்களாக இருப்போம். பொருளாசை, விக்கிரக ஆராதனை ஆகிய பொருளாசை, வேசித்தனம் போன்ற காரியங்களிலே ஒருவேளை இருக்கிறவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த உலக வாழ்க்கையிலே தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையின் அனுபவம் இங்கே நமக்கு நிறைவாய் இருக்க வேண்டும். அது பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி பரிசுத்தவான்களுக்கு ஏற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி நாம் இருக்கின்ற பொழுது மெய்யாகவே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவரால் ஆளப்பட்டு அவரால் நடத்தப்படுகிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் உங்களை நிதானித்து ஆராய்ந்து பார்த்தால் நியாயம் தீர்க்கப்பட மாட்டீர்கள் என்ற வார்த்தையின்படியே கர்த்தரண்டை உங்களை ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கேற்ற ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.